ராமநாதபுரம் மாவட்டம் அரியாங்குண்டு கிராம மக்கள் சுனாமி வீடுகளை உடனடியாக மராமத்து பணி செய்து கொடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கலந்து கொண்ட அரியாங்குண்டு கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சுனாமி வீடுகளை உடனடியாக மராமத்து செய்ய வேண்டும், சாலைகளை சீரமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
எங்களுடைய கிராமத்துல 82க்கும் மேற்பட்ட சுனாமி வீடுகள் வந்து எங்களுக்கு கட்டி தந்திருக்காங்க. 2010-11ஆம் ஆண்டு கட்டித்தந்த சுனாமி வீடுகள் கட்டி 13 வருடங்கள் ஆகியும் அதற்கான மராமத்து நிதி அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து வழங்குறாங்க. எப்படின்னா 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் அப்படின்னு நிதி வழங்குறாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா எங்களுடைய கிராமத்திற்கு அந்த நிதியை வந்து இன்ன வரைக்கும் வழங்கலை அப்படிங்கிறது தான். எங்களுடைய 82 சுனாமி வீடுகளுமே வந்து ஏதோ ஒரு முறையில பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு. எங்களுடைய சுனாமி வீடுகளை பராமரிக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து இந்த நிதியை கண்டிப்பா வழங்கிருங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து இன்னைக்கு மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்திற்கு நாங்க மனு கொடுக்க வந்தோம்.